அந்த எக்ஸசைஸ் யாருக்கு உதவி புரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நாட்களாக உள்ள கம்மியான முழங்கால் வலி, இதுக்கு வந்து எக்ஸசைஸ் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. அது ஏன்னா சதைகள்லாம் வலுவு கம்மியாயிருது, அதனால பெயின் வருது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான வலி ரொம்ப நாளாக இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வலி வந்து முழங்கால சுற்றி இருக்கிற சதைகளை ஸ்ட்ரென்த் பண்ணுறதுக்கு நீ ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்கிறோம். Knee stretching exercise, strengthening exercise சொல்கிறோம். இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணால் இம்ப்ரூவ் ஆகுங்க. ஆனால் திடீர்னு வர்ற பெயின், இந்த ஓவர் யூஸ் இன்ஜுரி சொல்கிறாங்க, இதுதான் காமன் சொல்கிறோம் பார்த்தீங்களா. இதுக்கு ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் வந்து முடிந்த அளவுக்கு அதுக்கு அதிகமாக ஸ்ட்ரெயின் கொடுக்காம நார்மலாக நம்மளோட அன்றாட வேலைகளை முடிந்த அளவுக்கு செய்கிற மாதிரி உங்களோட எலும்பு முறிவு மருத்துவர் அணுகி நீங்கள் அதுக்குண்டான வைத்தியம் செய்ய வேண்டும். நம்பர் 1. நம்பர் 2 அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடிந்த அளவுக்கு ஐஸ் வைக்கலாங்க. ஸ்ட்ரெயின் ஆகிறப்ப சுடுதண்ணி வைக்கலாமான்னு கேட்குறாங்க. சுடுதண்ணி வைக்கிறத முடிந்த அளவுக்கு இந்த அக்யூட் இன்ஜுரிஸில் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். ஐஸ் ஒத்தரம் கொடுப்பது தான் வந்து அந்த அக்யூட் இன்ஜுரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீக்கம், ரத்த ஓட்டம் அதிகமாக அந்த இடத்துக்கு போயிட்டு இருக்கோம். ஸோ அப்போ சுடுதண்ணி வைக்கும் போது இருக்கிற பிரச்சனைகள் ரத்த ஓட்டத்தை இன்னும் அதை அதிகப்படுத்தும். ஸோ அதனால் அந்த வலிகள் சில நேரம் அதிகமாகலாம், அந்த இடத்துல வீக்கம் அதிகமாகலாம். ஸோ அதனால் சுடுதண்ணி ஒத்தரம் கொடுப்பது, மசாஜ் பண்ணுவது, இது போன்ற இதெல்லாம் வந்து அதை குறைத்து கொள்ளுங்கள். ஐஸ் ஒத்தரம் கொடுப்பது தான் வந்து அக்யூட் இன்ஜுரிஸ் பொறுத்த அளவுக்கு நல்லதுங்க. ஸோ அது அக்யூட் ரெஸ்ட்டு, ஐஸு, முடிஞ்சால் அந்த நீ கேப், அந்த மாதிரி கம்ப்ரெஷன் பேண்டேஜஸ் போட்டுக்கலாம். தூங்கும்போது, இரவு தூங்கும்போது தலகாணி வச்சு காலை மேலத்துக்கு வச்சு படுக்கலாம். முக்கியமாக சமணங்கால் போடுவதையும் குத்த வைத்து கோருவதையும் குறைத்து கொள்ள வேண்டும்.